தமிழ்நாட்டு மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னும் 6 மாசம்ல குரூப் 4 எக்ஸாம் வரப்போகுது. நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் கேட்கிற ஒரே கேள்வி என்னன்னா, அடுத்த 6 மாசம் நான் என்ன செஞ்சா நான் பாஸ் ஆவேன்? 2025ல என் வாழ்க்கை செட்டில் ஆகணும் சார். அடுத்த 6 மாசம் நான் என்ன செஞ்சா நான் பாஸ் ஆவேன், என்ன செஞ்சா நான் போஸ்டிங்கை தட்டி தூக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் கேட்டிருந்தீங்க. அதாவது வீட்டிலிருந்து படித்துக்கொண்டு TNPSC pass ஆவது எப்படி அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் கேட்டிருந்தீங்க. 200க்கு நான் 180 எடுக்கணும் சார், நான் ஹவுஸ் ஒய்ஃப் சார், நான் ஜாப் கோயஸ், நான் ஃப்ரெஷர், நான் வீட்ல இருந்து படிக்கிறேன். 200க்கு 180 டார்கெட் சொல்லியிருக்கீங்க. அந்த டார்கெட்டை நான் அச்சீவ் பண்ணி ஆகணும். அந்த 200க்கு 180 டார்கெட்டை நான் எடுத்தே ஆகணும், தட்டி தூக்கியே ஆகணும். நான் என்ன செய்யணும்? அடுத்த 6 மாசம் நான் என்ன செய்யணும்? இந்த 6 மாசம் என்ன செய்யணும்னு சொல்லுங்க, அதன்படி நான் செய்யறேன், கண்டிப்பா பாஸ் ஆயிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தீங்களா. அவங்களுக்கு நெத்தி போட்டு அடிச்ச மாதிரி ஒரே விஷயம் சொல்றேன். அது என்ன அப்படின்னா, வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. 3 ஸ்டெப்பு, 3 ஸ்டெப்புன்னு சொல்ல மாட்டேன், 3 விதமான வாழ்க்கையை நீங்க வாழ்ந்தாலும், 3 விதமான வாழ்க்கையை நீங்க வாழ்ந்தாலும் அது என்ன வாழ்க்கை அப்படின்னா, ஸ்டெப் 1 டார்கெட் லைஃப். ஃபர்ஸ்ட் நீங்க 6 மாசம் கழிச்சு போஸ்டிங் அடைய போறீங்களா, அந்த கொஸ்டின் பேப்பர் அட்டாக் பண்ணி போஸ்டிங் அடைய போறீங்க, அதுக்கு டார்கெட்டை ஃபிக்ஸ் பண்ணணும்ல, அதான் ஃபர்ஸ்ட் ஸ்டெப் டார்கெட் லைஃப். அது ஒரு 5 நிமிஷம் வாழணும். அடுத்து ப்ராசஸ் லைஃப். அதுக்கப்புறம் டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறம் அந்த 6 மாசம் என்ன செய்ய போறோம், குறிப்பா 5 மாசம் என்ன செய்ய போறோம், அதை படிச்சு முடிக்கிறத சொல்றேன். அந்த ப்ராசஸ் லைஃப் அதையும் சொல்றேன். அது ரிவிஷன் லைஃப், அதாவது கடைசியா ரிவிஷன் பண்ணி முடிக்கணும்ல, அது ஒரு மாசம், அதையும் சொல்றேன். அப்ப target life, process life, revision life, இந்த 3 லைஃப் என்ன செஞ்சா டக்குன்னு அடிச்சு தூக்கிடலாம் அப்படிங்கறத தெளிவா சொல்றேன், கரெக்டா கவனிங்க. ஃபர்ஸ்ட் டார்கெட் லைஃப், இதான் ஸ்டெப் 1, டார்கெட் லைஃப்னு சொல்லுவேன். ரைட்டா? 3 விதமான வாழ்க்கையை நீங்க வாழணும். அதாவது ஃபர்ஸ்ட் டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணணுங்க. டார்கெட்டை ஃபர்ஸ்ட் ஃபிக்ஸ் பண்ணணும். தமிழ்ல நான் 95 எடுப்பேன், இதான் என் டார்கெட். ஜிஎஸ்ல 65 என் டார்கெட், மேத்ஸ்ல 20 என் டார்கெட், மொத்தமா 180 என் டார்கெட். என்ன சார் மேத்ஸ்ல 20 தானா? ஒரு கூட போட்டுங்க, 180 மேல போனாலும் தப்பு இல்ல, சரியா? 180 நம்ம இலக்கு. மேத்ஸ்ல கூட கூட வரும்னு வச்சுங்களேன், 180 இலக்கு. இதான் டார்கெட் பிக்சேஷன். வெறும் 5 நிமிஷம் போதும், இது வெறும் 5 நிமிஷம் போதும், இது கூட மேட்ரு இல்ல. அடுத்த ப்ராசஸ் லைஃப் தான் மேட்ரு, சரியா? இது யார் வேணா பண்ணிடலாம். இந்த டார்கெட் பிக்ஸ் பண்ணிட்டு கனவு காண்றது யார் வேணா கனவு காண்றான், சரியா? வேலை கிடைச்சிடுமேன்னு சொல்லிட்டு யார் வேணா நினைக்கலாம், அதை நடத்தி காட்டணும்ல. டோட்டல் 180 கேள்வி உங்க டார்கெட்டுங்க, சரியா? இப்ப சில ஸ்டூடெண்ட் சொல்லுவீங்க, என்னது இது 180ன்னு இருக்கு, பிராக்டிகலா பேசுங்க, கொஸ்டின் பேப்பர் ஏதாவது வித்தியாசமா கேட்டாங்கன்னா, டஃபா கேட்டாங்கன்னா பிராக்டிகலா பேசுங்க, பிராக்டிகலா பேசுங்கன்னு சொல்லிட்டு சில ஸ்டூடெண்ட் சொல்லுவீங்க, சரியா? நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, டார்கெட் இல்லாம உங்களால ஒரு எய்மை இன்ட்ரெஸ்டோட நகர்த்தவே முடியாது. உங்க மனசு இன்ட்ரெஸ்டோட ஆர்வத்தோட நகரணும் அப்படின்னா, ஒரு அடுத்து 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 அடுத்துன்னு சொல்லிட்டு அடுத்து அடுத்து நகரணும் அப்படின்னா ஒரு டார்கெட் இருந்தாதான் முடியும். இப்போ ரன்னிங் ரேஸ் ஓடுறீங்க, ஒரு 100 மீட்டர் தள்ளி ஒரு கம்பத்தை தொட்டு வாப்பா அப்படின்னா தொட தோணும். இந்தா தொடுறான் பார், இந்தா அப்படியே ஓடுறேன் பாருன்னு சொல்லிட்டு வேகமா அந்த கம்பத்தை நோக்கி ஓடுவீங்க. ஒரு 200 மீட்டர் தள்ளி அந்த அந்த கம்பத்தை தொட்டுட்டு வா அப்படிங்கிறப்ப 200 மீட்டர் வேகமா ஓடுவீங்க. எந்த டார்கெட்டும் இல்லாம ஓடு அப்படின்னா என்ன, நீங்க பாட்டுக்கு ஓடுவீங்க, சும்மா ஓடிட்டே இருக்கணும், அவ்வளவுதான். இன்ட்ரெஸ்ட் போயிடும், இன்ட்ரெஸ்ட் போயிடும். 100 மீட்டருங்கிறப்ப அப்படியே வெறித்தனமா அதை தொடுறப்போ ஓடுவீங்க பாருங்க, அதான் மெயின். ஸோ டார்கெட் மஸ்ட்டுங்க. அது மாதிரி நீங்க ஓடிட்டே இருக்கிறப்ப, எது ஓடிட்டே இருக்கிறப்ப டிஸ்ட்ராக்ட் பண்றது, ரன்னிங் ரேஸ்ல ஓடுறப்ப அந்த டிஸ்ட்ராக்ஷன் பண்றதுக்கு என்ன திசை திருப்பது நிறைய பேர் சைட்ல நின்று அப்படி இப்படிங்குவாங்க. அது யார் தெரியுமா? இன்ஸ்டாகிராமே ஃபேஸ்புக்ல இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ் பாக்குற மாதிரி பக்கத்துல ரீல்ஸ் வரும். ஏன்னா அன்னைக்கு ஒரு நாள் இப்படிதான் நான் ஒரு சோஃபா வாங்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரீல்ஸ் வரும். அதெல்லாம் எட்டி வச்சு நீங்க பாட்டுக்கு போயிட்டே இருங்க. ஏன்னா அதெல்லாம் எட்டி வச்சு நீங்க பாட்டுக்கு போயிட்டே இருங்க. எனக்கே விடிவு காலம் பிறக்கிறது என்னைக்கு ஒரு நாள்னு இருக்கேன், நீ அன்னைக்கு ஒரு நாள்னு சொல்லிட்டு எனக்கு டென்ஷன் ஏத்தாதான்னு சொல்லிட்டு எட்டி உழைச்சிருங்க. இந்த 5 நிமிஷம் வந்து டார்கெட் ஃபிக்சேஷன் மட்டும் இல்ல, இருக்கிற 6 மாசத்துல எதெல்லாம் நமக்கு தொந்தரவு தருது, எதெல்லாம் நமக்கு டிஸ்ட்ராக்ஷன், எதெல்லாம் அன்வான்ட், எல்லாத்தையும் ஒதுக்குறதும் இந்த 5 நிமிஷம் தான். ஃபர்ஸ்ட் ஒதுக்கிட்டு அப்புறம் ப்ராசஸ் லைஃபுக்குள்ள போடும். அப்ப ப்ராசஸ் லைஃப்ல போனீங்கன்னு வைங்களேன், ரெண்டாவது ஸ்டெப் 5 மாசம் வாழணும். இந்த 5 மாசத்தை எப்படி வாழ போறீங்கன்னா 2 விதமான வாழ்க்கையா வாழ போறீங்க. முதல் வெறியாட்டம் 2.5 மாசம், அடுத்த வெறியாட்டம் ரெண்டாம் வெறியாட்டம் இன்னொரு 2.5 மாசம். 2.5 + 2.5 5, ரைட்டா? அது என்ன வெறியாட்டம் சொல்றேன். இந்த 5 மாசமும் உங்கள்ட்ட இருக்கக்கூடிய ஒரே விஷயம் என்னன்னா curiosity plus concentration. Curiosity plus concentration தாண்டவம் ஆடணும் இந்த 5 மாசமும். வாழ போற அந்த 5 மாசம் ப்ராசஸ் லைஃபும் கியூரியாசிட்டி பிளஸ் கான்சென்ட்ரேஷன் தான் இன்ட்ரெஸ்டோட நகர்த்தும். சரியா? இந்த கம்பத்தை தொடுறப்ப அப்படியே அந்த கான்சென்ட்ரேஷன் ஓடணும். கம்பத்தை தொடுறேன் பார் அப்படின்னு சொல்லிட்டு ஓடணும். சரியா? ஓடிட்டே இருக்கணும், நிக்காம ஓடணும். அது என்ன சார் முதல் வெறியாட்டம் ரெண்டாம் வெறியாட்டம் என்னது அப்படின்னா சப்ஜெக்ட் வைஸ்ல உடச்சி பேசுறேன். இப்ப சப்ஜெக்ட் வைஸா உடச்சி பேசுறேன். பிராக்டிகலா இப்ப நீங்க பேசுறீங்களா? பேசுறேன் பாருங்க. முதல் வெறியாட்டம் 140 கேள்விகள், 140 கேள்விகள், ரைட்டா? இது நம்ம ஸ்டடி பிளான் வைஸ்ல ஸ்டடி பிளான் படியே இருக்கும் பாருங்களேன். 140 கேள்விகள், ரைட்டா? யாரும் புதுசா படிக்கிறீங்க, வீட்டுல படிக்கிறீங்க, எல்லாருமே கரெக்டா நான் சொல்றதை ஃபாலோ பண்ணுங்க. நான் சொல்றேன் பாருங்க. அதாவது 200 கேள்வியில 140 கேள்வி தான் முதல் வெறியாட்டம். 2.5 மாசத்துல 140 கேள்வி அடிக்க போறீங்க. எப்படின்னா ஃபர்ஸ்ட் நீங்க எப்படி சூஸ் பண்ணணும்னா ஸ்மார்ட்டா இருக்கணும். எப்படின்னா தமிழ்ல 100க்கு 70 கேள்வி என்னால சுலபமா எதெல்லாம் படிச்சு முடிக்க முடியும் ஃபாஸ்டா அப்படிங்கிறத தேர்ந்தெடுக்கணும். 100க்கு 70 முடிச்சோம்னா ஒரு திருப்தி வரும்ல, அப்புறம் அடுத்த 30 படிச்சுக்கலாம். அப்படி ஒரு 70 கேள்வி யூனிட் 1 3 4 5 6 இந்த 1 2 3 4 5 இந்த 5 யூனிட்டை நான் சொல்லுவேன். அதாவது இலக்கணத்தில் ஆரம்பிச்சு என்ன இந்த எழுதும் திறனை தொட்டு, கலை சொற்களை தொட்டு, அதுக்கப்புறம் அந்த ப்ரெசிஸ் ரைட்டிங் என்ன அது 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 ரைட்டிங் அந்த ஒரு ரீடிங் காம்பரேஷன் மாதிரி இருக்குமே அதை தொட்டு இந்த 5 யூனிட்டை ஃபர்ஸ்ட் முடிக்கணும். இந்த 5 யூனிட்டும் என்னை பொறுத்த வரைக்கும் கேட்டீங்கன்னா ஈஸி தான், ரைட்டா? இந்த 5 யூனிட்ல ட்விஸ்டான கேள்விகள் யூனிட் 2 அளவுக்கு கேட்க முடியாது. அதனால இந்த 5 யூனிட்டை முடிச்சீங்கன்னா 100க்கு 70 கன்ஃபார்ம் ஆயிடும். எப்பா 100க்கு 70 2.5 மாசத்துல அச்சீவ் பண்ணிட்டேன் எஸ் அப்படின்னு இருக்கும். எது தமிழ்ல அப்படியே அப்படியே தமிழ்ல வந்து ஒரு காலையில நேரத்துல இல்ல ஈவினிங் நேரத்துல, காலையில நேரத்துல தமிழ்னா ஈவினிங் நேரத்தில், சரியா, சாயங்காலம் ஃபுல்லா எது அப்படின்னா ஜிஎஸ் எடுக்கணும். அதுல முதல் 4 சப்ஜெக்ட், முதல் நாள்னா சிலபஸ் வைஸ் பார்த்தீங்கன்னா யூனிட் 4 அதுல இருந்து ஆரம்பிக்கும். பாலிட்டி, எக்கனாமிக்ஸ், தமிழ்நாடு நிர்வாகம், யூனிட் 6. அதாவது யூனிட் 6 என்ன பழைய யூனிட் 8, ரைட்டா? இந்த நாலுமே அடுத்த ரெண்டு, அதாவது ஃபர்ஸ்ட் 2.5 மாசத்துல தமிழ் படிக்கிறப்ப ஈவினிங் டைம் இதை படிச்சு முடிக்கணும். மேத்ஸ்ல ஆப்டிடியூட் ஃபுல்லி முடிக்கணும். இதான் ஃபர்ஸ்ட் மைண்ட் செட், ரைட்டா? இது ஏற்கனவே சொன்னதுதான், திரும்ப உங்களுக்கு மைண்ட் செட் பண்ணிட்டே இருக்க வேண்டியது அவசியமா இருக்கே, ரைட்டா? ப்ராசஸ் லைஃப் நல்லா வாழுங்க, நல்லா வாழுங்க. வெறித்தனமா வாழ்றீங்களா இல்லையா? முதல் வெறியாட்டம் நல்லா வெறியாட்டம் ஆடுறீங்களா இல்லையா? என்ன கரெக்டா ஆடுங்க. இதான் முதல் 140 கேள்வி. அப்ப 2.5 மாசத்துல நமக்கு 140 கேள்வி வந்துருச்சு அப்படின்னா நமக்கு ஒரு தெம்பு கிடைக்கும். எஸ், 140 என் கையில. அடுத்த 60 கேள்வி மட்டும் தான் இருக்கு. இந்த 60 கேள்விக்கு ரெண்டாம் வெறியாட்டத்தை அதே வீரியத்தோட, அதே கியூரியாசிட்டியோட, அதே கான்சென்ட்ரேஷனோட ஆடணும். அதான் மேட்ரு, சரியா? நீங்க பாட்டுக்கு அது என்ன சார், அதான் பாலிட்டி, அதுல பாருங்களேன், இதுல 55 கேள்வி வந்துருது 75க்கு. இது படிச்சாலே 55 வந்துருது. ஆப்டிடியூட் மட்டுமே 15 வந்துருது. இதை கூட்டினாலே உங்களுக்கு 140 கேள்வி, ரைட்டா? எது 70, 55, 15, சரியா? இதை கூட்டினாலே உங்களுக்கு 140 கேள்வி வந்துருது. அதானே, அப்புறம் என்ன, இதே எனக்கு டயர்ட் ஆயிடுச்சு அப்படின்னு விடக்கூடாது ராஜா, அப்படின்னு விடக்கூடாது. அங்கதான் வந்து ஸ்டேட் ரேங்க் எடுக்கிறவங்களோட மூளையும் நம்ம நார்மல் மூளையும் ஒர்க் ஆகுது. நீங்க ஸ்டேட் ரேங்க் எய்ம் பண்ணோம் அப்படின்னா 140 கேள்வி போனதுக்கு அப்புறம் இனிமே தான்டா என் ஆட்டமேன்னு சொல்லிட்டு ரெண்டாம் வெறியாட்டத்தை ஆரம்பிக்கணும், சரியா? டயர்ட் ஆகக்கூடாது. 60 கேள்வி தமிழ்ல யூனிட் 2 யூனிட் 7. என்ன கடினமான நாட்கள் இந்த 2.5 மாசம் தமிழை பொறுத்த வரைக்கும் நிறைய படிக்க வேண்டியது அவசியம். படிப்போம், உடப்போம். அவன் ஜிஎஸ்ல ஜாகிரபி ஃபர்ஸ்ட் எடுங்க, அப்புறம் ஐஎன்எம் எடுங்க, அப்புறம் ஹிஸ்டரி எடுங்க, அப்புறம் சயின்ஸ் எடுங்க. சார் இந்த ஹிஸ்டரி அண்ட் ஐஎன்எம் சேர்த்து 10 கேள்வியில, அப்ப அதை ஃபர்ஸ்ட் படிச்சலாமா ராஜா? ஜாகிரபி 5 கேள்வி தானே சார்ங்குவீங்க. ராஜா ஐஎன்எம் ஹிஸ்டரி சேர்த்து 10 கேள்வினாலும் என்ன, சேர்த்து 10 கேள்வி கொடுத்தாலும் ஐஎன்எம் தனி ஹிஸ்டரி தனி தானே, அப்ப 5 5 கேள்வி தானே கேட்பாங்க. கூட்டி கழிச்சு பாருங்க, இது 5 இது 5 அப்படின்னு அர்த்தம். அப்ப ஜாகிரபி 5 கேள்வி தானே, அப்ப மூணா பாருங்க, மூணா பிரிச்சு விட்டு பாருங்க. அப்ப ஜாகிரபி ஐஎன்எம் ஹிஸ்டரி சயின்ஸ் இதனாலையும் முடிக்கணும், சரியா? இல்லைன்னா ஹிஸ்டரி ஐஎன்எம் ஜாகிரபி சயின்ஸ் எப்படி வேணா முடிக்கலாம், அது உங்க சாய்ஸ், ரைட்டா? என்ன கேட்டீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஐஎன்எம் ஜாகிரபி முடிச்சிடணும், அப்புறம் ஹிஸ்டரி வரணும். ஏன்னா ஜாகிரபி கொஞ்சம் ஈஸி ஹிஸ்டரியை கம்பேர் பண்ணும்போது, என்ன கேட்டீங்கன்னா சொல்றேன், ரைட்டா? ஸோ இதுல ஒரு 20 கேள்வி முடிச்சாச்சு, ரைட்டா? அதை ரீசனிங் ஃபுல்லி, இந்த ரீசனிங் ஃபுல்லி எப்போ ஜாலியா இருக்கும். ஆனா அந்த ரீசனிங்ல தான் காலை வாரி விடுவாங்க, டைம் போகும், சரியா? டைம் இழுத்து விடுறோம். மேத்ஸ்ல 25 கேள்வி, அந்த ரீசனிங் தான் நமக்கு பெரிய சேலஞ்சு. பார்க்கப்ப ஓ என்ன இது கோடிங் டிகோடிங் என்ன அங்கே ஈஸ்ட் கிழக்கு போறான் மேற்கு போறான் ரைட்டு திரும்புறான் லெஃப்ட் திரும்புறான் அப்படிதான் தெரியும். ஆனா வேற வித்தியாசமா ஏதாவது கேட்டு விட்டாங்கன்னு வைங்களேன், ஐயோன்னு சொல்லிட்டு அதுலேயே டைம் போயிடும். சார் டைமை இழுக்கிறதுக்கு சரியான ஆப்பு வச்சாங்க டிஎன்பிஎஸ்சி, ரீசனிங்கிற பேர்ல ஆப்பு வந்திருக்கு, ரைட்டா? அடிப்போம், தூக்குவோம், 10 கேள்வி, மொத்தம் ஒரு 60 கேள்வி. ரெண்டாவது வெறியாட்டத்தை ஆடுறோம், சரியா? ரெண்டு வெறியாட்டத்துல 200 கேள்வியில நமக்கு டார்கெட் வந்து 150 கேள்வி அச்சீவ் பண்ணணுங்கிற அந்த நோக்கத்துல கொஞ்சம் கூட குறையாம என்ன சொன்னேன் நானு, கியூரியாசிட்டி பிளஸ் கான்சென்ட்ரேஷன் தாண்டவத்தோட ஆடணும்.
இந்த வெறியாட்டம் எப்படி ஆடணும்? கியூரியாசிட்டி பிளஸ் கான்சென்ட்ரேஷன் தாண்டவத்தோட ஆடணும். என்ன சார் கியூரியாசிட்டி, என்ன சார் கான்சன்ட்ரேஷன், என்ன சார் ஏதோ பேசுறீங்க அப்படின்னு கேட்காதீங்க. ஏன்னா ஏன் அப்படின்னா ஒரு கியூரியாசிட்டி இருந்தாதான் அடுத்தடுத்து உங்களை உந்து சக்தி மாதிரி கொண்டு போகும். இப்ப பாலிட்டி படிக்கிறோம், அம்பேத்கர் என்ன எழுதியிருக்கா நான் படிக்கணும், ஐயோ நான் படிக்கணும், புக் எடுங்க, நான் கான்ஸ்டியூஷன் புக் எடுங்க, அம்பேத்கரை பத்தி நான் படிக்கணும், அம்பேத்கரோட மூளை என்ன வேலை செஞ்சிருக்கு, எப்படி எழுதியிருக்காரு ஒவ்வொரு ஆர்டிகலும் சொல்லிட்டு படிக்கணும்னு சொல்லிட்டு எடுக்கணும். எடுத்து அப்படியே அடிப்படை உரிமை, அடடா நம்ம இந்திய மக்களுக்கு எவ்வளவு அடிப்படை உரிமையை வழங்கியிருக்காரு அம்பேத்கர் அப்படின்னு சொல்லிட்டு திருப்தி ஆகணும். அடுத்தடுத்த ஆர்டிகலை படிக்கணும். சரியா? படிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் டக்குன்னு போய் நான் டெஸ்ட் போடுறேன் அப்படின்னு போகக்கூடாது. சரியா? படிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் நிதானமா ஃபுல்லா, இப்ப அடிப்படை உரிமை ஃபுல்லா படிச்சிங்களா, நிதானமா மைண்ட் ஃபுல்லா அப்படி படுத்துக்கிட்டு கண்ணை மூடிட்டு யோசிக்கணும். சரியா? இல்லாட்டினா படிச்சு முடிச்ச உடனே சரியா கியூரியாசிட்டி கான்சென்ட்ரேஷனோட என்ன செய்யுங்க அப்படின்னா, வீட்டுல அம்மா இருப்பாங்க, என்ன அம்மாட்ட போயிட்டு ஏன்னா இந்த அடிப்படை உரிமைகள் ஃபுல்லா படிச்சிருப்பீங்களா, ஆர்டிகல் 14ல இருந்து 35 வரைக்குமா, அப்படியே அம்மாட்ட அந்த நோட்டை குத்துருங்க, இல்லைன்னா புக்கை குத்துருங்க. அம்மா நான் சொல்றேம்மா கேளுங்கம்மா, அம்மா நான் சொல்றேம்மா கேளுங்கம்மான்னு சொல்லிட்டு நின்றுங்க. ஒரு ராணுவ வீரர் மாதிரி நில்லுங்க. சரியா? அம்மா சொல்லுவாங்க, சொல்லுப்பா அப்படின்னு அம்மா சொல்லுவாங்க. நீங்க பாட்டுக்கு சொல்லுங்க, அம்மா சரத்து 14 ஆர்டிகல் 14 ரைட் டு ஈக்குவாலிட்டி, சட்டத்துக்கு முன் அனைவரும் சமம். ஆர்டிகல் 15 மதம், இனம், இடம், பாலினம் இந்த மாதிரி ஐந்தும் காரணம் காட்டி பாகுபாடு பார்க்க கூடாது. ஆர்டிகல் 16 அதே ஐந்தும் காட்டி வேலை வாய்ப்பில் பாகுபாடு பார்க்க கூடாது. ஆர்டிகல் 17 தீண்டாமை ஒழித்தல்மா, ரெண்டாயிரம் வருட கொடுமை அம்பேத்கர் ஒரே ஆர்டிகலை ஒழிச்சாருமா. ஆர்டிகல் 18 பட்டங்களை துரத்தல்மா, அபாலிஷ் ஆஃப் டைட்டில்ஸ்மா. ஆர்டிகல் 19 பேச்சுரிமைமா. ஆர்டிகல் 20 கைதிகளுக்கான உரிமைமா. ஆர்டிகல் 21 தனி மனித சுதந்திரம்மா. ஆர்டிகல் 22 பிரிவென்டிவ் டிடென்ஷன், அதாவது கைது செய்ய சமயத்தில் கூடிய அடிப்படை உரிமைமா. ஆர்டிகல் 23 மனித கடத்தலை தடுத்தல்மா. ஆர்டிகல் 24 குழந்தை தொழிலாளரை ஒழித்தல்மா. ஆர்டிகல் 25 மதத்தை வந்து பரப்பலாம் போதிக்கலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய மதம் சார்ந்த ஆர்டிகல் 25மா. 26 மதம் சார்ந்த மடங்கள் நடத்தலாமா. 27 மதம் சார்ந்த மடங்கள் நடத்துறதுக்கு எந்தவித வரி விதிக்க முடியாதுமா. ஆர்டிகல் 28 மதம் சார்ந்த மடங்கள் இருக்கிறதுக்கு எந்த வரியும் விதிக்க முடியாதுமா. சரி, 25 வந்து மதம் சார்ந்த மதத்தை பரப்பலாம் போதிக்கலாம். 26 வந்து என்னன்னா மதம் சார்ந்த மடங்கள் நடத்தலாம். 27 என்ன அப்படின்னா மதம் சார்ந்த மடங்கள் நடத்துறதுக்கு எந்தவித வரியும் விதிக்க முடியாது. ஆர்டிகல் 28 என்னன்னா சிறுபான்மை நடத்தக்கூடிய மத நிறுவனங்கள்ல எந்தவித இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்க முடியாது. ஆர்டிகல் 29 கல்ச்சுரல் எஜுகேஷன் ரைட், கலாச்சாரம் மற்றும் கல்வி உரிமைமா. ஆர்டிகல் 30 சிறுபான்மை நடத்தக்கூடிய, அதாவது சிறுபான்மையர் வந்து கல்வி நிறுவனம் நடத்தலாமா. ஆர்டிகல் 30. ஆர்டிகல் 31 சொத்துரிமைமா, ஆனா அதை வந்து தூக்கி விட்டாங்கம்மா. அப்ப அம்மா கேட்பாங்க, எப்பா சொத்துரிமை ஆர்டிகல் 31ல யார்ப்பா தூக்குனதுன்னு கேட்பாங்க. அம்மா 1978ல மொரார்ஜி தேசாய் ஆட்சிமா, ஜனதா தளம் கட்சிமா, 44வது சட்டத்திருத்தம்னு ஒண்ணு போட்டு அந்த சொத்துரிமையை அடிப்படை உரிமையில இருந்து தூக்கிட்டாருமா. 31ல இருந்து தூக்கி 300 ஏன்னு சொல்லிட்டு சட்ட உரிமையை மாத்தி விட்டாருமா. 31ல இப்ப சொத்துரிமையே இல்லம்மா அப்படின்னு சொல்லணும். சரிப்பா சொல்லுப்பா. 32 உச்சநீதிமன்றத்தின் நீதி பேராணை, writ jurisdiction of Supreme Court, இதை வந்து அரசியலமைப்பு சட்டத்தின் ஆன்மான்னு சொன்னாருமா, heart of the constitution, soul of the constitution சொல்லிட்டு அம்பேத்கர் பெருமையா சொன்னாருமா அப்படின்னு சொல்லிட்டு 32 சொல்லணும். 33 அடிப்படை உரிமை வந்து காவலர்களுக்கு அப்புறம் ராணுவ வீரர்களுக்கு செல்லாதுமா அடிப்படை உரிமை, அதாம்மா 33. 34 ராணுவ ஆட்சிமா. 35 அடிப்படை உரிமை சார்ந்த சட்டங்களை நாடாளுமன்றம் மட்டும்தான் சட்டம் போட முடியுமா? அடிப்படை உரிமை சார்ந்த சரத்துகளில் நாடாளுமன்றம் மட்டும்தான் சட்டம் போடுமா, சட்டம் போட முடியுமா? இதாமா ஆர்டிகல் 35 அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ராணுவ வீரர் மாதிரி இருக்கணும். அம்மா மிரளணும், சரியா? 14ல இருந்து 35 வரைக்கும் சர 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 சரன்னு மைண்ட்ல ஏத்தி சர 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 சரன்னு ரெஜிஸ்டர் பண்ணி ரிவிஷன் பண்ணி சர சரன்னு டெஸ்ட்டை போடணும். That's the identification of curiosity and concentration, ரைட்டா? ஸோ இந்த வெறியோட DPSP, president, vice president, parliament, உச்சநீதிமன்றம், உயர்நீதிமன்றம், லோக்பால், லோக் அதாலத், மத்திய மாநில அரசு உறவுகள், எலெக்ஷனு, இது எல்லாத்தையும் படிச்சு முடிக்கணும் இந்த வெறியோட. That's it. ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும், தமிழுக்கா இருந்தாலும் சரி, சரியா, அது இதுவா இருந்தாலும் ஜிஎஸ் இருந்தாலும் சரி, அது ஜிஎஸ்ல எந்த சப்ஜெக்டா இருந்தாலும் சரி, மேத்ஸா இருந்தாலும் சரி, வெறியோட போடணும். எதோ இருந்தாலும் ஒரு வெறி இருக்கணும், ரைட்டா? கியூரியாசிட்டி அண்ட் கான்சன்ட்ரேஷன் மட்டும் தான் உங்களை 6 மாசம் நகர்த்தும். கியூரியாசிட்டி அண்ட் கான்சன்ட்ரேஷன் மட்டும் தான் உங்களை 6 மாசம் நகர்த்தும், ரைட்டா? ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ 5 மாசம் இதை பண்றீங்க. உங்க எடுத்துக்காட்டே சொல்றேனே, சரி பண்ணி முடிச்சேன் சார், டெஸ்ட் போடுறப்ப ஏதாவது வித்தியாசமா கேட்டாங்கன்னா என்ன சார் பண்றது? என்னங்க வித்தியாசமா கேட்க போறாங்க? நான் எடுத்துக்காட்டோட சொல்றேன். இந்த கொஸ்டின் கவனிங்க, இந்த கொஸ்டின் கவனிங்க, நான் எடுத்துக்காட்டோட சொல்றேன். கூற்று 1, வழிகாட்டு நெறிமுறை என்பது மத்திய அரசு மட்டும். ஏன்னா நீங்க பாலிட்டி கொஞ்சம் படிச்சிருப்பீங்க, ஏன்னா ஸ்டடி பிளான்லேயே பாலிட்டி தான் இருக்கு, பாலிட்டி தான் நீங்க படிச்சிருப்பீங்க. வழிகாட்டு நெறிமுறை என்பது மத்திய அரசு மட்டும் பின்பற்றக்கூடிய சில வழிமுறைகள், சரியா? நீங்க என்ன படிச்சிருப்பீங்கன்னா டிபிஎஸ்பி வந்து கவர்மெண்ட் கொடுக்கக்கூடிய இன்ஸ்ட்ரக்ஷன் படிச்சிருப்பீங்க. ஆனா இங்க கேள்வியை பாருங்களா, directive principles are certain guidelines to be followed by central government ஒன்லின்னு சொல்லியிருக்காங்க, ரைட்டா? நீங்க இந்த நேரத்துல இது படிக்கலையெல்லாம் யோசிக்க கூடாது, அம்பேத்கராவே மாறணும். டிபிஎஸ்பி மத்திய அரசுக்கு மட்டும்தான் வழிகாட்டுமா? அப்ப மாநில அரசுக்கு வழிகாட்டாதா? இந்தியா தான் கூட்டாட்சின்னு சொல்றாங்களே. அப்ப நீங்க உங்களுக்கு அதை பத்தி தெரியலனா கூட, அதே பாயிண்ட் நீங்க படிக்கலனா கூட டிபிஎஸ்பி எப்படி சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு மட்டும் தான் சொல்ல முடியும்? ஸ்டேட் கவர்மெண்ட் அப்ப என்ன? இந்தியால இத்தனை ஸ்டேட்ஸ் இருக்கே, அப்ப அவங்களாம் பின்பற்றக்கூடாதா டிபிஎஸ்பிய? அப்ப முதல் ஸ்டேட்மெண்ட் தப்புங்கணும். அந்த கியூரியாசிட்டி கான்சன்ட்ரேஷன் இருந்தா இல்ல யோசிக்க தோணும் எக்ஸாம்ல, இல்லைன்னா யோசிக்க தோணாது. அது they are mandatory for central government and optional for state government. மத்திய அரசு இதை கட்டாயமாக பின்பற்ற வேண்டும், மாநில அரசு கட்டாயமாக நடைமுறைப்படுத்த வேண்டியவை அல்ல. இதுவும் தப்பு. ஏன்னா டிபிஎஸ்பியை மத்திய அரசும் சரி மாநில அரசும் சரி ரெண்டு பேருமே கட்டாயமா அதை அமல்படுத்தணும்னு சொல்லிட்டு அவசியம் இல்லை. அப்படி அம்பேத்கர் சொல்லல. டிபிஎஸ்பிங்கிறத நீங்க நிறைவேற்றலாம், நிறைவேற்றாம போகலாம். நான் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கறது என் கடமை, மக்களுக்கு ஏதாவது செய்யுங்கன்னு சொல்லிட்டு நான் எழுதிட்டேன் டிபிஎஸ்பிங்கிற பேர்ல கான்ஸ்டியூஷன்ல. இதை சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்டேட் கவர்மெண்ட் நீங்க நிறைவேற்றுங்க, நிறைவேற்றினா உங்களுக்கு நல்லது, எலெக்ஷன்ல நீங்க ஜெயிப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு அம்பேத்கர் போயிட்டாரு. அப்ப ரெண்டுமே தப்பு. அப்ப ஆன்சர் என்னன்னா எதுவும் சரியில்லை. இது டெஸ்ட் போடுறப்ப. அப்ப டார்கெட் லைஃப்ல ஃபுல்லா வாழ்ந்துடணும், ப்ராசஸ் லைஃபை ஃபுல்லா வாழ்ந்துடணும், ப்ராசஸ் லைஃப்குள்ள டெஸ்ட் லைஃபை நல்லாவே வாழணும், நல்லாவே வாழணும். அடுத்து இங்க பாருங்க, ஏறு வரிசையில் வரிசை 10. மாநிலத்தில் இரட்டை ஆட்சி முறை, டைரார்கி இன் the states. கொல்கத்தாவில் உச்சநீதிமன்றம், மாநிலத்தில் மாகாண சுயாட்சி, இஸ்லாமியர்களுக்கு தனி தேர்தல் முறை. இதை ஏறு வரிசையில் வரிசைப்படுத்த சொல்றாங்க. சிம்பிள். கொல்கத்தாவில் உச்சநீதிமன்றம் 1774 ஒழுங்குமுறை சட்டத்துல அதை உருவாக்குனாங்கன்னு சொல்லிட்டு நம்ம எல்லாத்துக்கும் தெரியும், ஊருக்கே தெரியும், ரைட்டா? அடுத்து பாத்தீங்கன்னா இஸ்லாமியர்களுக்கு தனி தேர்தல் முறை வந்து 1909 மின்டோ மோர்லே அது தனி தேர்தல் முறை 1909, ரைட்டா? அடுத்து பாத்தீங்கன்னா மாநிலத்தில் இரட்டை ஆட்சி முறை, அதாவது டைரார்கின்னு சொல்லுவாங்க, ஒதுக்கப்பட்ட பட்டியல், டிரான்ஸ்பர் ரிசர்வ்னு கேள்விப்பட்டிருப்போம்ல, இது 1919 சட்டம், மான்டகு கெல்ம்ஸ்போர்ட். அது என்ன? மாநிலத்தில் மாகாண சுயாட்சி, மாநிலத்தில் மாகாண சுயாட்சியா, ப்ரொவின்ஷியல் அட்டானமியா, அட்ரா 1935, அட்ரா 1935, அவ்வளவுதான். அப்ப ஆன்சர் என்ன? 2 4 1 3, option B is the answer. நெத்தி போட்டுல அடிச்ச மாதிரி இருக்கணுங்க, சரியா? டப்பு டப்பு டப்புன்னு பட்டாசு மாதிரி சரா மாதிரி வெடிக்கணும், ரைட்டா? அந்த மாதிரி படிக்கவும் செய்யணும், டெஸ்ட் போடவும் செய்யணும், யோசிக்கவும் செய்யணும், ரிவிஷன் பண்ணவும் செய்யணும். அது இந்த கேள்வியை கவனிங்க. மூணாவது கேள்வி, இதான் லாஸ்ட் கேள்வி. நான் ஒன்றும் இல்லை, சும்மா ஒரு 3 கேள்வி சாம்பிளுக்கு, அவ்வளவுதான். மற்றபடி டக்குன்னு போயிடலாம். அடுத்து வரைவு குழு என்பது ஆகஸ்ட் 29 1947 ஆம் ஆண்டில் அறிமுகம் செய்யப்பட்டது. கரெக்ட். என்ன ரெண்டாவது ஸ்டேட்மெண்ட் வைங்க, வெயிட் பண்ணுங்க. அரசியல் நிர்ணய சபையில் மொத்தம் 8 பெருங்குழுக்கள் அமைக்கப்பட்டன. கரெக்ட். அரசியல் நிர்ணய சபையின் சின்னமாக யானை அறிமுகம் செய்யப்பட்டது. கரெக்ட். இப்ப 1 3 4 கரெக்ட், சரியா? இப்ப ரெண்டாவது ஸ்டேட்மெண்ட்டை படிப்போம். அமைச்சரவை குழுப்படி மாகாண சட்டசபை உறுப்பினர்கள் மறைமுக தேர்தல் மூலமாக குறுநில இடங்களின் பிரதிநிதிகளை தேர்ந்தெடுப்பார். இப்ப முக்காவாசி ஸ்டூடெண்ட் என்ன செய்வாங்கன்னா, கேபினெட் மிஷனா, மறைமுக தேர்தலா, அடி. ரெண்டாவது கரெக்ட் தான். எப்படி? கேபினெட் மிஷனு மறைமுக தேர்தல், இன்டைரக்ட் எலெக்ஷன், கரெக்ட் தான், ரெண்டு கரெக்ட் தான்டா. அப்ப ஆன்சர் அனைத்தும் சரி அப்படின்னு சொல்லிட்டு அடிச்சுட்டு வருவாங்க. தப்பு தப்பு, சரியா? ஆக்சுவலா கேபினெட் மிஷனை பொறுத்த வரைக்கும் இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா மாகாணங்கள், அதாவது எல்லா ஸ்டேட்ஸுக்கு தான் வந்து மறைமுக தேர்தல்னு சொன்னுச்சு. அந்த மாநில சட்டசபைகள் வந்து ஒருத்தவங்க அனுப்பலாம் கான்ஸ்டியூஷன் அசம்பிளிக்கு, நிர்ணய சபைக்கு. ஆனா எல்லா இந்த குறுநிலை இடங்கள் இருக்குல்ல, அந்த மன்னர்கள்லாம், அந்த மன்னர்களை பொறுத்த வரைக்கும் அவங்களே சில பேரை அனுப்பி வைக்கணும், அதாவது நியமிக்கப்பட்ட உறுப்பினர்கள். அப்ப இங்க என்ன சொல்றாங்க பாருங்க, அரசியல் கேபினட் மிஷன் படி மாகாண சட்டசபை உறுப்பினர்கள் மறைமுக தேர்தல் மூலமாக குறுநில இடங்களின் பிரதிநிதிகள் தேர்ந்தெடுக்கப்படுவர். தப்பு. ஏன்னா குறுநில இடங்கள்ல இருந்து மறைமுக தேர்தல் இல்ல, அவங்களா அனுப்புறது. அப்புறம் நியமிக்கப்பட்ட உறுப்பினர்கள்னு அர்த்தம், நாமினேட்டட் மெம்பர்ஸ்னு அர்த்தம். அப்ப இங்க நியமிக்கப்பட்ட உறுப்பினர் மூலமாகன்னு சொல்லிட்டு வரணும். மறைமுக தேர்தல் வந்து குறுநில இடங்கள்ல இல்ல, மாகாணங்கள்ல தான். அப்ப ரெண்டாவது தப்பு, 1 3 4 சரி, சி ஆன்சரு. புரியுதா நான் என்ன சொல்ல வரேன்னு? அப்படியே அலசி ஆராயணும், சரியா? கான்ஸ்டியூஷன், அப்ப கான்ஸ்டியூஷன் எடுத்துட்டாலே எடுத்தோன்னே என்ன படிப்போம்? அரசியல் நிர்ணய சபை, அரசியல் நிர்ணய சபை வேணும்னு சொல்லிட்டு கோரிக்கை வைத்தது எம் என் ராய் அப்படின்னு சொல்லிட்டு இதான் படிப்போம். இந்த எம் என் ராய் யாரு? இவர் ரஷ்யால என்ன செஞ்சாரு? ரஷ்யால மிகப்பெரிய கம்யூனிஸ்ட், அதாவது பொது உடைமை எப்படி வந்து பரப்புனாரு? 1920ல டாஷ்கந்த்ல கம்யூனிஸ்ட் பார்ட்டி எப்படி ஆரம்பிச்சாரு? 1934ல அரசியல் நிர்ணய சபை வேணும்னு சொல்லக்கூடிய அந்த எம் என் ராய் ஜெயில இருந்தார். அப்ப பிரிட்டிஷ் தூக்கி ஜெயில போட்டாங்க. யாரு? எம் என் ராயா.
அவருக்கு லிவர் போச்சு, கிட்னி போச்சு, ஜெயில் அவ்வளவு கஷ்டப்பட்டாரு. அந்த கஷ்டத்தையும் பாராமல் 1934 அரசியல் நிர்ணய சபை வேணும்னு சொல்லிட்டு மிகப்பெரிய குரல் கொடுக்குறாரு எம்என் ராய். அவ்வளவு கஷ்டப்பட்ட எம்என் ராய். இல்லைன்னா யோசிச்சு பாருங்களேன், காங்கிரஸ் கட்சியும் இல்லைங்க அவரு. அவ்வளவு பெரிய காங்கிரஸ் கட்சி இல்லாத ஒரு எம்என் ராய் எவ்வளவு இப்படி தூக்கி பிடிச்ச ஒரு புக்கில் எல்லாம் படிக்க முடியுது நம்மளால. அப்ப எம்என் ராய் எப்படிப்பட்ட நபர் யோசிக்கணும், யோசிக்கணும், ரைட்டா? ஸோ அந்த பார்வையில யோசிக்கணும். அப்ப அரசியல் நிர்ணய சபை வேணும்னு சொல்லிட்டு முதலில் குரல் குத்தவர் எம்என் ராய்னு சொல்லுவாங்க. நம்ம நீங்களாம் என்ன தம்மா பண்றீங்க, நீங்க உங்களுக்கு படிக்க ஏன் தம்மா பிடிக்கல? அந்த அரசியல் நிர்ணய சபைனோட ஐயோ ஐயோ அரசியல் நிர்ணய சபைன்னு ஏதோ ஏதோ வருதே, எனக்கு புரியல, கையில உதறுது, அரசியல் நிர்ணய சபை இப்பெல்லாம் வருதே, எனக்கு தெரியல, யாராவது சொல்லுங்க அரசியல் நிர்ணய சபை என்னன்னு சொல்றீங்க, பயப்படுறீங்க. ஒண்ணுமே இல்லை. எம்என் ராய் 1934 என்ன கான்ஸ்டியூஷன் எழுதுறதுக்கு ஒரு பில்டிங் வேணும் அப்படின்னு கோரிக்கை வச்சார். இப்ப புரியுதா? இப்ப புரியுதா சொல்லுங்க. கான்ஸ்டியூஷன் எழுதுறதுக்கு ஒரு செவுரு, 4 செவுரு கொண்ட ஒரு பில்டிங் வேணும், ஒரு பங்களா வேணும்னு கோரிக்கை வச்சார். இப்ப புரியுதா? இப்ப இதே நான் இதே மாத்தி சொன்னேன், இப்ப புரியுதா உங்களுக்கு? இப்ப ஃபர்ஸ்ட் சொன்னேன் 1934 அரசியல் நிர்ணய சபை வேண்டும் சொல்லிட்டு எம்என் ராய் கோரிக்கை வைக்கிறாங்கிறப்ப அப்படியே இதாகுது. அப்படியே மாத்தி நான் சொன்னேன் பாத்தீங்களா, 1934 எம்என் ராய் கான்ஸ்டியூஷன் புக் எழுதுறதுக்கு பில்டிங் வேணும்னு கோரிக்கை வச்சார். தட்டி தூக்கணும் அப்படி, சரியா? அதாவது அந்த வார்த்தைனா பில்டிங் அவ்வளவுதான். நிர்ணய சபைனா ஒரு பில்டிங்கு, என்ன ஒரு கட்டடம், கல்யாண மண்டபம், முடிஞ்சு போச்சா? முடிஞ்சு போச்சா? அவ்வளவுதான். இப்படி படிங்க, இப்படி இந்த பார்வையில படிங்க, தட்டி தூக்கலாம், ரைட்டா? அடுத்து தமிழை பொறுத்த வரைக்கும் நான் சொல்லிடுறேன், யூனிட் 2 மட்டும்தான் உங்களால கடினமா கேட்க முடியும். யூனிட் 7 வந்து ஒரு மீடியம் லெவலில் கேட்கலாம், ரைட்டா? இந்த 2 யூனிட் தான் உங்களுக்கு செக் வைக்க முடியும். இந்த 4 5 யூனிட்ல செக் வைக்க முடியாது, 1 3 4 5 6ல, ரைட்டா? அதனால தைரியமா தமிழை எகிரி அடிங்க, தைரியமா தமிழை எகிரி அடிங்க. அவன் இலக்கணம்லாம் நம்ம படிச்சிட்டோம், நல்லா என்ன மேட்ரு, இலக்கணம்லாம் சூப்பரா. ஒரு ஸ்டூடெண்ட் சொன்னார், ஸ்டூடெண்ட் இலக்கணம் படிச்சேன் சார் அப்படின்னாரு. என்ன இலக்கணம் ஃபுல்லா படிச்சிங்களா? ஃபுல்லா படிச்சேன்னாரு. ஒரே ஒரு கேள்விதான், என்ன அப்படின்னா குறிப்பு வினைமுற்று அப்படின்னா என்னப்பான்னு கேட்டாங்க. சார் பொன்னன் பொன்னன்னாரு, பொன்னன் எடுத்துக்காட்டு அப்படின்னாரு. எப்ப அந்த பொன்னனுங்கிறது பெயர்ச்சொல் ஆச்சே, அது பொருட்பெயர்லையும் பொன்னன் வருமே, அப்ப குறிப்பு வினைமுற்றா பெயர்ச்சொல்லாப்பா பொன்னன் அப்படிங்கிறப்ப யோசிக்கிறாரு. அப்பதான் நம்ம தெளிவா படிக்கணும். எப்படி குறைப்பு வினைமுற்றுல பொன்னன் படிக்கிறப்ப இது பெயர்ச்சொல் ஆச்சே அப்படிங்கிறப்ப நம்ம தேடணும், அந்த விஷயத்தை தேடணும். அப்ப பொன்னன் வந்தான் அப்படின்னு சொல்லிட்டு பொன்னன் எழுவாயில வரப்ப அது பெயர்ச்சொல். அவன் பொன்னன் அப்படின்னு சொல்லிட்டு பொன்னன் இதே பயனிலையில வரப்ப, அதாவது விகுதியில வரப்ப, வினைமுற்றா வரப்ப அது குறிப்பு வினைமுற்று. பொன்னை செய்பவன், பொன்னை உடையவன், பொன்னை உடையவன் அப்படின்னு அர்த்தம். அப்ப பொன்னன் எழுவாயா வந்துச்சுன்னா அது பெயர்ச்சொல் அந்த கேட்டகரியில போயிடும். அதே பொன்னன் பயனிலையில வரப்ப அது இங்கிட்டு குறிப்பு வினைமுற்று சைட்ல போயிடும். தெளிவு வேணும். That's it, that's it. இது தமிழ், இது சும்மா எடுத்துக்காட்டுக்கு சொல்றேன், எல்லாத்துக்கும் சொல்றேன். அதே மாதிரி ரிவிஷன் லைஃப் ஒரு மாசம் வாழணும். அது கடைசி ஒரு மாசம், சரியா? அது நானே ருத்ரதாண்டம் ஆடுவேன்னு வச்சுங்களேன் கடைசி ரிவிஷன் லைஃப்ல. என்ன அடுத்து, ஸோ உறுதிமொழி எடுங்க 2025ல. என்னது? என்னுடைய ஆண்டு சார் இது, இது நமக்கான ஆண்டுங்க. 2025 நமக்கான ஆண்டுங்க. போஸ்டிங் தட்டி தூக்கணுங்க, தூக்கே தீருவேன் சார். உறுதிமொழி எடுங்க, ப்ராமிஸ் பண்ணுங்க. எனக்கு இல்ல, உங்களுக்குள்ளே நீங்க ப்ராமிஸ் பண்ணுங்க, சரியா?
அடிச்சு தட்டி தூக்கணுங்க, வேற வழியே இல்லைங்க. சரியா? எப்படியாவது 2025ல வாழ்க்கை செட்டில் ஆகணுங்க, அவ்வளவுதாங்க சொல்லுவேன். 6 மாசம் ஓடிட்டே இருங்க, எதையும் பார்க்காதீங்க, ஓடிட்டே இருங்க, எதையும் பார்க்காதீங்க, ஓடிட்டே இருங்க. ரைட்டா? அதனால வந்து வச்சு, அதாவது 2025 ஃபுல் டார்கெட்டோட ஃபோக்கஸ் பண்ணீங்கன்னா எப்படி வேணா கேள்வி எடுக்கட்டும், கஷ்டமா எடுக்கணுமா கஷ்டமா கூட எடுக்கட்டும் போங்க, மீடியம் ஈஸி எப்படி வேணா கொஸ்டின் பேப்பர் இருக்கட்டும், நான் அடிச்சிருவேன், அவ்வளவுதான். அந்த ஒரு புள்ளியில எல்லாமே இணையணும். ரைட்டா? ஸோ இதான் நான் சொல்லணும்னு நினைச்சேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு கிளியரான ஒரு அவுட்லெட், ஒரு பார்வை கொடுத்துருக்குன்னு நினைக்கிறேன். சரியா? இதே மாதிரி அடுத்த வீடியோல நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you students, thank you.